மாமா,
ஆ சொல்லு.
அக்கா பிறந்த நாளைக்கு நீங்க அவளுக்கு பரிசு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுவே போதும் மாமா. தயவு செஞ்சு என் அக்காக்கு வாழ்த்து சொல்லுங்க மாமா.
ஆ.
ஏ தனோ,
ம்,
என்னாச்சு உனக்கு? எதுக்கு நீ இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க? என்னாச்சு சொல்லுடி.
ஒன்னும் இல்ல, பாட்டி ஆசை ஆசையா உனக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு கேக் வாங்கி எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆனா வீட்ல இருக்கிறவங்க அதை கொண்டாட விடாம பண்ணிட்டாங்களேக்கா.
ஏய், நீ எதுக்கு அதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்க? இந்த வீட்ல இருக்கிறவங்க அப்படிலாம் பண்ணாம இருந்தாதான் நம்ம ஆச்சரியப்படணும். இதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல. நீ எழுந்திருச்சு போய் முகத்தை கழுவிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போய் தூங்கு போ. தனோ, எழுந்திருச்சு போடி.
ம் அக்கா, காலையில மாமா கிட்ட கூட பேசினேன்க்கா. என் அக்காக்கு என்ன பரிசு கொடுக்க போறீங்கன்னு கேட்டேன். ஆனா அவரு அமைதியாவே இருந்தாரு. அட்லீஸ்ட் என் அக்காக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு ஒரு வாழ்த்தாவது சொல்லுங்கன்னு சொன்னேன்க்கா. ஆனா அவர் எதையுமே சொல்லாம அப்படியே அமைதியா போயிட்டாரு.
எனக்கும் அவருக்கும் இருக்கிற உறவுதான் எப்பயோ முடிஞ்சு போச்சுன்னு ஆயிடுச்சே. அப்புறம் எதுக்கு நீ அவர்கிட்ட போய் வாழ்த்து சொல்லுங்க பரிசு கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க? இதெல்லாம் தேவையில்லாதது. அவர் எனக்கு பரிசு இல்ல, ஒரு வாழ்த்து கூட வந்து சொல்ல மாட்டாருன்னு எனக்கு தெரியும். வாழ்க்கையில நாம ஏதாவது எதிர்பார்ப்புகள் வச்சிருந்தாதே அது நடக்கலனா நம்ம மனசு ஏமாற்றம் அடையும். நம்ம எதுவும் எதிர்பார்க்கவே இல்லைன்னு வச்சுக்கோயேன், நம்ம மனசு ஏமாறவே ஏமாறாது. ஹலோ.
ஹலோ, வணக்கம் மேடம். தமிழ்ச்செல்வி மேடமா?
ஆ ஆமாங்க, தமிழ்ச்செல்வி தான் பேசுறேன். நீங்க?
வணக்கம், நான் அன்பகம் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திலிருந்து பேசுறேன். என் பேரு சகாயமேரி.
இன்னைக்கு உங்களுக்கு பிறந்தநாள் இல்லைங்களா?
ஆமாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
உங்க கணவர் சேதுபதி எங்க இல்லத்துல இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் மூணு வேளை சாப்பாட்டுக்கு அவரு ஸ்பான்சர் பண்ணிருக்காரு மேடம். இன்னைக்கு காலையிலயும் சரி, மதிய வேளையும் சரி, இப்பவும் சரி, உங்க பிறந்தநாளையொட்டி குழந்தைங்களுக்கு வயிறார சாப்பிடறதுக்காக நல்ல ருசியான சாப்பாடை ஸ்பான்சர் பண்ணிருக்காரு. இப்ப இரவு நேர சாப்பாடு வந்துருச்சு. பொதுவா குழந்தைங்க இரவு சாப்பிடறதுக்கு முன்னாடி அன்னைக்கு உணவு யாரு ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமா அவங்களுக்கு இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்றது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதான் உங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக ஃபோன் பண்ண மேடம். குழந்தைங்க உங்களுக்காக இப்ப பிரேயர் பண்ணுவாங்க, கேக்குறீங்களா மேடம்? மேடம்,
ஆ சொல்லுங்க.
இப்ப குழந்தைங்க உங்களுக்காக பிரேயர் பண்ணுவாங்க, கேக்குறீங்களா?
ஆ சரிங்க.
குழந்தைங்களா,
Yes, sister.
இன்னைக்கு நமக்காக ஃபுட் ஸ்பான்சர் பண்ணதுக்காக தமிழ் செல்விங்கிறவங்களுக்கு நாம பிரேயர் பண்ண போறோம், சரியா?
Okay sister.
சரி, நாம பிரேயர் ஆரம்பிக்கலாமா?
ஆ.
எங்களின் இல்லத்தில் இருக்கும்
எங்கள் இல்லத்தில் இருக்கும்
எல்லா குழந்தைகளுக்கும்
எல்லா குழந்தைகளுக்கும்
இன்று மூன்று வேளையும் உணவளித்தவரும்
இன்று மூன்று வேளை உணவளித்தவரும் பிறந்த நாள் கொண்டாடும்
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் தமிழ்ச்செல்வியாக உங்களுக்கு
தமிழ்ச்செல்வியாகிய உங்களுக்கு
இறைவன் நீண்ட ஆயுளை தரும்படி
இறைவன் நீண்ட ஆயுள் தரும்படி
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த வருடம் உங்களுக்கு
இந்த வருடம் உங்களுக்கு
மிக சிறந்த வருடமாக இருக்க
மிக சிறந்த வருடமாக இருக்க
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நல்ல ஆரோக்கியமும்
நல்ல ஆரோக்கியமும்
நீண்ட ஆயுளும்
நீண்ட ஆயுளும்
வாழ்க்கையில் இன்பங்களையும் வெற்றிகளையும்
வெற்றிகளையும்
சந்தோஷங்களையும் அனுபவித்து
சந்தோஷங்களையும் அனுபவித்து
நீங்கள் இன்புற வாழ வேண்டும் என்று
நீங்கள் இன்புற வாழ வேண்டும் என்று
எங்கள் குழந்தைகள் சார்பாக
எங்கள் குழந்தைகள் சார்பாக
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இப்போ தமிழ்ச்செல்வி அவங்களுக்கு வாழ்த்து பாடல் பாடலாமா?
Okay sister.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Tamilselvi. Happy birthday to you. May God bless you dear.
May God bless you dear. May God bless you.
எங்க குழந்தைகளுக்காக இன்னைக்கு நாள் முழுக்க உங்க பிறந்த நாளுக்காக ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு சிறப்பா இருக்கணும். நீங்க எடுக்கக்கூடிய எல்லா பிறவிகள்லையும் இந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றிங்க மேடம்.
நன்றிங்க. எனக்காக பிரார்த்தனை பண்ண குழந்தைங்களுக்கும் நான் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். இது எனக்கு மறக்க முடியாத ஒரு பிறந்த நாள். இப்படி ஒரு பிறந்த நாள் பரிசு என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்சதில்ல. இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான இப்படி ஒரு பிறந்த நாள் பரிசு கொடுத்த குழந்தைங்களுக்கு மறுபடியும் என்னோட நன்றி என்ன சொல்லிக்கிறேன்.
இத ஸ்பான்சர் பண்ண சேது சாருக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும் மேடம். ஓகே, நான் வைக்கிறேன் madam.
God bless you. Thank you.
பசங்களா, எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அக்கா சூப்பர்க்கா, மாமா அசத்திட்டாரு. நான் கூட உனக்கு பரிசு கொடுக்காட்டி பரவாயில்ல, ஒரு வாழ்த்து கூட சொல்லாம இப்படி ஒரு கல் நெஞ்சோட எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்காருன்னு ரொம்ப கோவமா இருந்தேன். ஆனா மாமா வேற லெவல்க்கா.